தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தி மூன்று. ஆண்டவரின் மக்களிடமிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள். விதையடிக்கப்பட்டவனும் ஆண்குறி அறுக்கப்பட்டவனும் ஆண்டவரின் திருப்பேரவைக்குள் நுழையலாகாது. வேசித்தனத்தால் பிறந்தவன் அவனது பத்தாம் தலைமுறை வரைக்கும் ஆண்டவரின் திருப்பேரவைக்குள் நுழையலாகாது. அம்மோனியரும் மோவாபியரும் அவர்களது பத்தாம் தலைமுறை வரைக்கும் அவர்களை சார்ந்த எவரும் எக்காலத்திலும் ஆண்டவரின் திருப்பேரவைக்குள் நுழையக்கூடாது. ஏனெனில் நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் வழியில் அவர்கள் அப்பங்களோடும் தண்ணீரோடும் உங்களை எதிர்கொள்ளவில்லை. அத்தோடு ஆராம் நகராயிலுள்ள பெத்தோர் எனும் ஊரிலிருந்து பெகோரின் மகன் பிலேயாமை உன்னை சபிக்கும்படி கூலிக்கு அமர்த்தினார்கள். ஆயினும் உன் கடவுளாகிய ஆண்டவர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க மனமின்றி சாபத்தை உனக்கு ஆசியாக மாற்றினார். ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் மீது அன்பு கூர்கிறார். உன் வாழ்நாள் எல்லாம் நீ அவர்களது நல்லுறவையும் நலத்தையும் நாடாதே. ஏதோமியனை வெறுக்காதே, ஏனெனில் அவன் உன் சகோதரன். எகிப்தியனை வெறுக்காதே, ஏனெனில் அவன் நாட்டில் நீ அந்நியனாய் வாழ்ந்தாய். அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளின் மூன்றாம் தலைமுறை தொடங்கி ஆண்டவரின் திருப்பேரவைக்குள் வரலாம். பாளையத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளல். நீ உன் பகைவருக்கு எதிராக சென்று பாளையம் இறங்கியிருக்கையில் எல்லா தீச்செயல்களிலிருந்தும் விலகியிரு. உங்களில் ஒருவன் இரவில் நிகழ்ந்த செயலால் தீட்டுப்பட்டிருந்தால் அவன் பாளையத்திற்கு வெளியே செல்லட்டும், பாளையத்திற்குள்ளே வரக்கூடாது. மாலையானதும் நீரில் குளித்து கதிரவன் மறைந்ததும் அவன் பாளையத்துக்குள் வரட்டும். நீ வெளிக்கு செல்வதற்கென பாளையத்திற்கு வெளியே ஓர் இடம் இருக்கட்டும். உன் படைக்கலன்களோடு ஒரு மண்வெட்டியும் வைத்துக்கொள். நீ வெளிக்கு செல்கையில் அதனால் ஒரு குழி தோண்டு. நீ கழித்ததை அதனால் மூடிவிட்டு திரும்பு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை காக்கவும் உன் பகைவர்களை உன்னிடம் ஒப்படைக்கவும் பாளையத்துக்குள்ளே உலா வருகிறார். அவர் உன்னிடத்தில் கழிவைக் கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம் தூய்மையாயிருக்கட்டும். பிற சட்டங்கள். தம் தலைவனிடமிருந்து தப்பி வந்து உன்னிடம் அடைக்கலம் தேடியுள்ள அடிமைகளை அவனிடம் ஒப்படைக்காதே. உன் குடியிருப்பு ஒன்றில் தமக்கு பிடித்தமானதை தேர்ந்து கொண்டு அவர்கள் உன்னோடு உன்னிடையே இருப்பாராக.
நீ அவர்களை கொடுமைப்படுத்தாதே. இஸ்ரயேலின் புதல்வியருள் எவளும் விலைமகளாயிருத்தலாகாது. இஸ்ரயேலின் புதல்வர் எவனும் விலைமகனாய் இருத்தலாகாது. விலைமாதின் வாடகையையோ விலைமகனின் கூலியையோ எவ்வித நேர்ச்சையின் பொருட்டும் உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்திற்குள் கொண்டு வராதே. ஏனெனில் அவை இரண்டுமே அவருக்கு அருவருப்பானவை. உன் இனத்தவனிடமிருந்து வட்டி வாங்காதே. பணத்துக்கோ தானியத்துக்கோ கடனாக கொடுத்த எந்த பொருளுக்கோ வட்டி வாங்காதே. வேற்று இனத்தானிடமிருந்து நீ வட்டி வாங்கலாம். ஆனால் நீ உடைமையாக்கிக் கொள்ளப் போகும் நாட்டில் நீ மேற்கொள்ளும் செயல்களிலெல்லாம் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கும் பொருட்டு உன் இனத்தானிடம் வட்டி வாங்காதே. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நேர்ச்சை செய்திருந்தால் அதை செலுத்துவதற்கு காலந்தாழ்த்தாதே. ஏனெனில் அது உனக்கு பாவமாகும். உன் கடவுளாகிய ஆண்டவரும் அதை உன்னிடம் கேட்பார் என்பது உறுதி. ஆனால் நேர்ச்சை செய்யாதிருந்தால் அது உனக்கு பாவமாகாது. உனது வாயால் வாக்களித்து உன் சொந்த விருப்பத்தினால் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நேர்ச்சை செய்வதால் உன் வாயால் சொல்வதை செயலில் காட்ட கருத்தாயிரு. உனக்கு அடுத்திருப்பவனின் திராட்சை தோட்டத்திற்கு சென்றால் உன் விருப்பம் போல் திராட்சையை உண்ணலாம். ஆனால் உன் கூடையில் எதையும் வைத்தலாகாது. உனக்கு அடுத்திருப்பவனுடைய விளை நிலத்திற்கு சென்றால் உன் கையால் கதிர்களை கொய்யலாம். ஆனால் கதிர் அருவாளை உனக்கு அடுத்திருப்பவனின் கதிர்களில் வைக்காதே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்புக்குரியவர்களை, yaweh இறைவன் என்ற நம்முடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை இந்த தவக்காலத்தில் அதிக அதிகமாய் வாசித்து தியானியுங்கள். ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். விவிலியத்தை வாசிக்க ஆரம்பித்தால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்திற்கு ஒரு பண்பட்ட நிலமாக உங்களுடைய உள்ளத்தை மாற்றுவார். என்ன நடந்தாலும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு தைரியம் உங்களுக்கு வரும். ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்னோடு என் ஆண்டவர் இருக்கிறார் என்ற தைரியம் உங்களுக்கு வரும். அது வர வேண்டும் என்றால் ஆண்டவரை பற்றிய வசனங்களையும் விவிலியத்தை அதிக அதிகமாய் நேசியுங்கள். ஆண்டவருடைய பாடுகளை நினைத்து அவர்களை திருத்திக் கொள்ளவும் முயற்சி செய்வோம். ஆண்டவர் நம்மை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும். அவருடைய கண்களுக்கு நாம் எதையும் மறைக்க முடியாது என்பது எப்போதும் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் எந்த தவறையும் செய்ய மாட்டோம். நம்மை யாரும் பார்க்கவில்லை என்று நாம் செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் கண்டுகொண்டுதான் இருக்கிறார். ஆண்டவர் நீதியுள்ளவர். அவர் நீதியுள்ள அரசராக வரும்போது அவருடைய முன்னிலையில் நாம் நிற்க தகுதியுள்ள மக்களாக நம்மையே நாம் தயாரித்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களை நீண்ட ஆயுளினாலும் நிறைவான செல்வத்தினாலும் குறைவில்லாத மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன்.